கோவை மாநகராட்சியில் தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி அறுபத்தி நான்கு கோடி மதிப்பீட்டில் பல்வேறு திட்டப் பணிகளுக்கான துவக்க விழா நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மத்திய மண்டலத்திற்குட்பட்ட எண்பதாவது வார்டு பகுதியில் நகர்ப்புற சாலை மேம்பாட்டு திட்டத்தில் வார்டு எண் எண்பதுக்குட்பட்ட Ashok Nagar, Ayyappa Nagar, Subbaiah layout, Govindasamy layout, Annai Abirami Nagar, Kannika avenue, Bharathi Nagar, Palaniappa Nagar, Kumaresan Nagar, Nadar வீதி, கீரை தோட்டம் ஆகிய பகுதிகளில் ரூபாய் ஒரு கோடி எண்பத்தி ஐந்து லட்சம் மதிப்பீட்டில் தார்த்தளம் புதுப்பித்தல் பணிகளை தமிழக வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் முத்துசாமி துவக்கி வைத்தார். இதில் பேசிய அவர்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்களுடைய முன்னெடுப்பின் காரணமாக பல்வேறு திட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் பல ஆயிரம் கோடி ரூபாய் செலவிலே செயல்படுத்தப்பட்டாலும் நம்முடைய கோவை மாநகராட்சியில் பல்வேறு திட்டங்களுக்கு மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தனி கவனம் எடுத்து பணம் ஒதுக்கி அந்த பணிகளெல்லாம் வேகமாக செய்ய வேண்டும் என்று அறிவுறுத்தி இருக்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் கமிஷனர் அவர்களும் மேயர், துணை மேயர் மற்றும் கவுன்சிலர்கள் மற்றும் எங்களுடைய நிர்வாகிகள் அத்தனை பேரும் அதிலே அக்கறை காட்டி அந்த பணிகள் வேகமாக நடப்பதற்கான நடவடிக்கை எடுக்கிறார்கள். அதனுடைய ஒரு பகுதியாக இன்றைக்கு இன்றைக்கு மட்டும் இப்போ காலையிலே துவக்கி மதியம் வரை ஆயிரத்தி நூற்றி எழுபத்தெட்டு பணிகளுக்கு துவக்கம் அந்த பணி ஆரம்பிக்க வைக்கப்படுக இருக்கிறது. அதனுடைய மொத்த மதிப்பீடு ஏறத்தாழ நூறு கோடி ரூபாய். இந்த நூறு கோடி ரூபாய்க்கான திட்டங்கள் இன்றைக்கு துவக்கப்பட இருக்கிறது. எனவே அந்த பணிகள் முடிகிற பொழுது பெரும்பகுதியான பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது அல்லாமல் ஆங்காங்கே தண்ணீர் கொடுப்பதற்காக பைப்லைன் வெட்டி இந்த மாதிரியான வேலைகளும் ஆங்காங்கே இருந்தது. எனவே அந்த ரோடெல்லாம் சரி செய்வதற்காக ஏறத்தாழ நாற்பது கோடி ரூபாய்க்கு மேலே பணம் ஒதுக்கப்பட்டு அந்த பணிகளும் இப்பொழுது இதோடு சேர்த்து துவக்கப்படுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. அது இல்லாமல் தங்கும் விடுதி ஒரு மூன்று இடத்திலே கட்டுவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அந்த பணிகள் அத்தனையும் இன்றைக்கு துவக்கப்பட இருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த பணிகள் விரைவாக முடிய வேண்டும் என்பதற்காக அந்தந்த வார்டில் இருக்கிற கவுன்சிலர்களும் அதே போல் தலைவர்கள், மேயர், துணை மேயர், மற்ற எங்களுடைய நிர்வாகிகள் இதையெல்லாம் கண்காணித்து கொண்டிருப்பதோடு கமிஷனர் அவர்களும் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களும் மற்ற அதிகாரிகளும் நேரடியாக இதை பார்த்து வேகப்படுத்தி செய்வதற்கான ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் இதே போல் எல்லா கார்ப்பரேஷன்லையும் இதே போல் பணிகள் நடக்கிறது. அதிலே நமக்கு இருக்கிற மகிழ்ச்சி, கோவை மாவட்டத்திலே மிக கவனத்தோடு கொஞ்சம் அதிகமான அக்கறையை எடுத்துக்கொண்டு அரசனுடைய சார்பாக செய்து கொடுக்கப்படுகிறது. எனவே அந்த பணிகள் இன்றைக்கு நாங்கள் துவக்குகிறோம்.
இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் கிராந்தி குமார், ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மேயர் கல்பனா, கவுன்சிலர் மாரிசெல்வன் உட்பட பலர் கலந்து கொண்டனர். Kurichi times Kovai மாவட்ட செய்திகளுக்காக ஜே பி ஜான் தினகரன்.